Hi friends, Australia அணி பார்த்தீங்க அப்படின்னா India வுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 2 T20 மற்றும் 5 ஒருநாள் போட்டியில் வந்து விளையாட போகிறாங்க. அதில் வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து ரோஹித் சர்மா செய்ய போகிற ஒரு அபாரமான 4 சாதனைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டியில் வந்து தற்சமயம் வந்து எத்தனை ரன்கள் அடிச்சிருக்காரு அப்படின்னா 7808 ரன்கள் வந்து ரோஹித் சர்மா வந்து அடிச்சிருக்காரு. இன்னொரு 192 ரன்கள் வந்து 5 ஒரு நாள் போட்டியில் வந்து அடிச்சிட்டாரு அப்படின்னா அந்த 5 ஒரு நாள் போட்டி முடிகிறதுக்குள்ளார அடிச்சிட்டார் அப்படின்னா 8000 ரன்களை வந்து அடிச்சிருவார். இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 8 இந்திய வீரர்கள் வந்து 8000 ரன்களை வந்து அடிச்சிருக்காங்க. ஷேவாக்கு, யுவராஜ் சிங், அசாருதீன், MS Dhoni, Kohli, Dravid, Ganguly, Sachin இந்த 8 பேர் மட்டும்தான் ஒரு நாள் போட்டியில் 8000 ரன்களை வந்து அடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக வந்து ரோஹித் வந்து இந்த பட்டியலில் வந்து இணைஞ்சிருவார். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான சதம் அடித்த வீரர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல் இடத்துல வந்து சச்சின் இருக்கார். அவர் வந்து 49 சதம் வந்து ஒரு நாள் போட்டியில் அடிச்சிருக்காரு. கோலி வந்து 39 சதம் வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து அடிச்சிருக்காரு. ரோஹித் பார்த்தீங்க அப்படின்னா 22 சதம் வந்து ஒரு நாள் போட்டியில் அடிச்சிருக்காரு. சௌரவ் கங்குலியும் 22 சதம் அடிச்சிருக்காரு. ஸோ வந்து Australia தொடரில் வந்து ரோஹித் சர்மா இன்னொரு சதம் அடித்தார் அப்படின்னா கங்குலியை பின்னுக்கு தள்ளி தன்னுடைய மூணாவது இடத்தை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்குவார். அடுத்தது வந்து மூணாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் சர்வதேச போட்டிகளில் வந்து அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து ரோஹித் வந்து தற்சமயம் வந்து 349 சிக்ஸ் அடித்து ஐந்தாவது இடத்துல இருக்கார். ஜெயசூர்யா வந்து 352 சிக்ஸ் அடித்து நாலாவது இடத்துல இருக்கார். இன்னொரு 4 சிக்ஸ் மட்டும் கூடுதலாக அடித்தார் அப்படின்னா ஜெயசூர்யாவை பின்னுக்கு தள்ளி ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது இடத்துக்கு வந்து வந்துருவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தோனி, ரோஹித் 2 பேருமே 215 சிக்ஸ் அடித்து முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ வந்து இந்த 5 ஒரு நாள் போட்டியிலே ரோஹித் சர்மா வந்து அபரமாக விளையாண்டு நல்ல சிக்ஸ் அடித்தார் அப்படின்னா தோனியை பின்னுக்கு தள்ளி தான் வந்து முதல் இடத்துக்கு வந்து தன்னுடைய சாதனையை வந்து பலப்படுத்திக்குவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப ரோஹித்துக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரோஹித் வந்து இந்த சாதனைகள்லாம் செய்கிறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.